தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இந்த மாதம் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையின் சார்பில் ஒரு புதிய திட்டம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தை பொறுத்தவரை நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற அந்த திட்டம் tamilnadu முழுவதிலும் இருக்கிற முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஒன்றியங்களிலும் தலா மூன்று என்கின்ற வகையிலும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகள் ஐந்தில் தலா நான்கு என்கின்ற வகைகளிலும் பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சி பத்தொன்பதுகளில் தலா மூன்று என்கின்ற வகையிலும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பதினைந்து இடங்களிலும் முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் ஒரு ஆறு ஏழு மாத காலத்திற்குள் நடத்தப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த மருத்துவ முகாம்களின் திட்டத்தை, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் தொடங்கி வைத்தார் மாண்புமிகு முதல்வர். ஒரு பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ பிரிவுகளுடன் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த முகாம்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி ஒன்னு எட்டிலும் தலா ஒவ்வொன்று வீதம் நடத்தப்பட்டது. அன்றைக்கு ஒரே நாளில் பயன்பெற்றவருடைய எண்ணிக்கை நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர். அதற்கு அடுத்த வாரம் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முப்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்பட்டது. சென்னை, ஊட்டி நீங்களாக முப்பத்தி ஆறு மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு நடத்தப்பட்டது. அதில் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு பயனாளிகள் பயன்பெற்றார்கள். அதற்கு அடுத்த வாரம் கோகுலாஷ்டமி என்கின்ற வகையில் விடுமுறை விடப்பட்டது. இன்று அந்த முகாம்கள் tamilnadu முழுவதிலும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் முப்பத்தி எட்டு இடங்களில் இந்த காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த நேரம் வரை tamilnadu முழுவதிலும் இந்த முப்பத்தி எட்டு முகாம்களில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் மருத்துவ பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆக இந்த மூன்று முகாம்களின் மூலம், அதாவது எழுபத்தி நாலு முகாம்களின் வாயிலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இன்றைக்கு மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். இன்று காலை நான் தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு முகாமை நேரடியாக ஆய்வு செய்தேன். அந்த வகையில் tamilnadu முழுவதிலும் இந்த முகாம்கள் மிக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஐம்பதாயிரத்தை கடந்த அளவுக்கான பொதுமக்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவருடைய கரங்களினால் இன்றைக்கு இன்று பிற்பகலில் ஒரு ஆறு கட்டிடங்கள் கேடிசி நகர், பாட்டப்பத்து, ஆர்எஸ்ஏ நகர், மேலப்பாளையம், பெருமாள்புரம் போன்ற பகுதிகளில் கட்டப்பட்டிருக்கிற ஆறு கட்டிடங்கள் ஒரு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான கூடுதல் கட்டிடங்களை திறந்து வைத்தார்கள். தொடர்ந்து திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏழே முக்கால் கோடி செலவில் ஒரு புதிய இன்றைக்கு நவீன முழு உடற் பரிசோதனை கூடம் ஒன்றும் கண் மருத்துவ பிரிவு ஒன்றினையும் மாண்புமிகு அமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நவீன முழு உடற் பரிசோதனை கூடம் திருநெல்வேலி மாநகர பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய அளவிலான வரப்பிரசாதம். இன்றைக்கு அதை இங்கே திறந்து வைத்திருக்கிறார்கள். அது முடித்து இந்த பாளையங்கோட்டையிலே இருக்கிற அரசு சித்த மருத்துவ கல்லூரியில் ஒரு கோடியே அறுபது லட்சம் செலவில் புனரமைக்கப்பட்ட மருந்து செய் நிலையம் தற்போது திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த மருத்துவக் கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தொடங்கப்பட்டு இன்றைக்கு அறுபது ஆண்டுகளை நிறைவு செய்து வைர விழா கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய நம்முடைய இந்த வைர விழா குழுவினர் மிக சிறப்பாக இந்த மாநாட்டை காலையிலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாநாட்டில் பல்வேறு சித்த மருத்துவர்கள், ஒரு நான்கைந்து தலைமுறைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் வெளியிட்ட எழுதிய புத்தகங்கள் பலவற்றை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் இன்றைக்கு அதை அந்த புத்தகங்களை எல்லாம் இன்றைக்கு வெளியிட்டிருக்க வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாநாடும் மிக சிறப்பான வகையில் இந்த மாநாடு தற்போது நடைபெற்றிருக்கிறது. சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை இந்திய மருத்துவத்தின் மிக பிரதானமான ஒன்று. இந்த மருத்துவம் என்பது ஏற்கனவே ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலேயே இந்திய மருத்துவத்தோடு இணைந்து பல இடங்களில் வளர்ச்சி பெற்று இன்றைக்கு இந்த பாளையங்கோட்டையில் வைர விழா கொண்டாடி இருக்கிறது. அந்த வைர விழா கொண்டாட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் நாங்களும் கலந்து கொண்டது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒன்று. அவர்கள் இங்கே வைத்த கோரிக்கை, இந்த சித்த மருத்துவக் கல்லூரி விரிவாக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கர் இடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஏற்கனவே இங்கே சர்ப்ளஸாக இருக்கிற துறைகளின் சார்பில் ஒரு ஐந்தாறு இடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் ஏதாவது ஒன்றை சித்த மருத்துவக் கல்லூரிக்கு இருபத்தி ஐந்து இடங்கள் கேட்டு பெற்று தருவதற்கு அந்த நிர்வாகத்தின் என்ட்ரப்பான் பர்மிஷன் பெறுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது விரைந்து செயல்படுத்தப்படவிருக்கிறது. உடல் உறுப்பு தானத்தில் ஒருவர் விப சாலை விபத்தில் மரணம் அடைந்த ஒருவர் தந்திருக்கிறாங்க. அவர் இந்த உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு நானூத்தி தொண்ணூத்தி நாலாவது நபராக தந்திருக்கிறார். இந்திய அளவில் தொடர்ச்சியாக நாம் இந்திய முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இனி இது உலக அளவில் ஒரு முதலிடம் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த திட்டம் பெரிய அளவில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த நிதிநிலை அறிக்கையில் இன்னொன்றும் கூட சொல்லப்பட்டது. உடல் உறுப்பு தானம் செய்பவருடைய பெயர்கள் மருத்துவக் கல்லூரி வளாகங்களில் வால் ஆஃப் ஆனர் என்கின்ற வகையில் ஒரு பெருஞ்சுவர் ஒன்றை எழுப்பி அதில் அவருடைய பெயர்கள் கல்வெட்டில் பதிய வைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்த வால் ஆஃப் ஆனர் செய்யப்படும். அது மட்டும் இல்ல, இந்த சித்த மருத்துவ மாநாடு என்பதால் இன்னொரு செய்தி, இந்த சித்த மருத்துவத்திற்கென்று ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. பெருமதிப்புக்குரிய சிவராமன் போன்றவர்கள், கண்ணன் போன்றவர்கள் வைத்த கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் ஏற்று, அரசு பொறுப்பேற்ற உடனே அதை அறிவித்து சட்ட முன்வடிவு நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார். ஆளுநருக்கு போய் நான்கு ஐந்து முறை திரும்ப திரும்ப வந்து அவர் கேட்ட திருத்தங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் செய்து திரும்ப திரும்ப போய் ரெண்டு நாட்களுக்கு முன்னால் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று அவர் மீண்டும் ஒரு நான்கு திருத்தங்களோடு திருப்பி அனுப்பியிருக்கிறார். திருப்பி அனுப்பப்பட்ட அந்த கடிதம் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை துறையின் செயலாளர் அவர்களால் சட்டத்துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த திருத்தங்களை சரி செய்து நீங்கள் சட்டமன்றத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த திருத்தங்கள் சரி செய்யும் பணி இந்த வாரத்தில் முடிவுற்று வரும். எதிர்வரும் காலங்களில் எப்போது சட்டமன்றம் நடைபெற்றாலும் அந்த சட்டமன்றத்தில் இந்த சட்ட முன்வடிவு நிறைவேற்றுவதற்கு மாண்புமிகு முதல்வருடைய ஒப்புதலை பெற்று நிறைவேற்றுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், திருநெல்வேலி ஜிஹெச்ல சார் இந்த எலும்பு மஜ்ஜை நோய்க்கு போதிய அளவுக்கு உபகரணம் இல்லைன்னு சொல்லி திருநெல்வேலியில இருந்து கேரளா ஆர்சிசிக்கு மாற்றக்கூடிய எண்ணிக்கையில திருநெல்வேலி ரெண்டாவது இடத்துல இருக்கு, கன்னியாகுமரி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு.
ஏமா தீனுங்க இல்ல இல்ல தீன் தீன் அவங்க ரேவதி மேடம், ரேவதி
போன் நேரோ வந்து எந்த எக்யூப்மெண்ட்டும் திருநெல்வேலி ஜிஹெச்ல கிடையாது
அதே மாதிரி இன்னொரு எம்ஆர்ஐ ரிக்வஸ்ட்டும் ஸ்டில் it is pending இந்த.
சொல்லி ரெண்டு வருஷம் ஆயிட்டு ஒரு
இல்ல இல்ல எம்ஆர்ஐ ஒண்ணு நல்லா போயின்னு இருக்கு. இன்னொரு எம்ஆர்ஐ சொல்லியிருக்கிறோம். ஒரு அதாவது ஒரு பயன்பாடுங்கிறது ஏற்கனவே நல்லாவே இருக்கு, அது போதுமான அளவுக்கு இருக்கு. இன்னொன்னு தேவையான வைக்கிறதுக்கு
சார். அப்புறம் ஒன்றரை கோடிக்கு இந்த பேவார்டு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க, அதுவும் மக்கள் பயன்பாட்டுக்கு வராம இருக்கு சார்.
சார், இந்த விஹெச்என் போஸ்டிங் இன்னும் போடாம இருக்காங்க
இந்த பேவார்டு போயின்னு இருக்கேன்.
திருநெல்வேலி பேர் இன்னும் வரல சார்.
சார்.
ஜெயபிராஜ் கேளுங்க
எங்க ஏமா எங்க அங்க அந்த அம்மா?
சார், திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் அதை கடந்த நான்கு ஆறரை ஆண்டுகளாக பயிற்சி மட்டும் தராங்க விஹெச்என்க்கு அரசு மருத்துவமனைகள்ல. ஆனா பணியிடங்களே இருக்கா மூவாயிரம் பணியிடங்களுக்கு மேல காலி பணியிடங்களா இருக்கு.
இல்ல அது அது சொல்லிடுறேன், நல்ல கேள்விதான் கேட்டுருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது விஹெச்என், அதாவது கிராம சுகாதார செவிலியர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கு மெடிக்கல் சர்வீசஸ் ரிக்வயர்மெண்ட் போர்டு வந்து எக்ஸாம் நடத்தி நோட்டிபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் நடத்தி தேர்வு பண்ணிருச்சு. இப்ப அதுல இருக்கிற செவிலியர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துல, இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை உச்ச நீதிமன்றத்தில் விரைந்து கொண்டு வருவதற்குரிய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளாக எடுத்து மிகப்பெரிய மூத்த வழக்கறிஞர்கள் அந்த முகில் ரோத்தக் மாதிரியான வழக்கறிஞர்களை தமிழக அரசின் சார்பில் வைத்து கடந்த வாரம்தான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிறைவு பெற்று ஜட்மெண்ட் ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டு மூன்று நாட்களில் ஜட்மெண்ட் வந்த உடனே நீங்கள் நினைப்பதை போல ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விஹெச்என்கள் பணியிடம் மாண்புமிகு பணி ஆணைகளை முதல்வர் தரவிருக்கிறார். நேற்றைக்கு கூட நீங்க இந்த பணியிடங்களை பற்றி தொடர்ச்சியா சொல்றீங்க, பணியிடங்கள் நிரப்பப்படுவதை தொடர்ச்சியா யாரும் செய்தி போடுறதில்லை. நேற்றைக்கு கூட ஒரு அறுநூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. நான்கு மாதங்களுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. இதை பெருசா எப்பவும் சொல்ல மாட்டேன்றீங்க, நிரப்பாததை மட்டுமே சொல்றீங்க. நன்றி.
சார். அந்த போன் நேரம் சார்.
சார் கிளம்பிட்டாங்க.